samuel johnson தான் ஆங்கிலத்தில் முதன் முதல்ல மிகச்சிறந்த அகராதியை தொகுத்தவர். அவருடைய டிக்ஷனரியை பார்த்துட்டு ரெண்டு பெண்மணிகள் அவர்கிட்ட கேட்டிருக்காங்க, சார் உங்கள் அகராதி ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு சார், உங்கள் அகராதியில் எந்த ஒரு தீய சொல்லையுமே நீங்கள் சேர்க்கவே இல்லை, அதுக்கே ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னாங்களாம். அதுக்கு சாமுவேல் ஜான்சன் கேட்டிருக்காரு, அது ரைட்டு, நீங்கள் எதுக்கு அந்த மாதிரியான சொற்களை என் டிக்ஷனரியில் தேடினீங்க அப்படின்னு கேட்டாராம். வாழ்க்கையில் நம்ம எதை தேடுகிறோமோ அதுதான் தென்படுகிறது. நம்முடைய மனசுக்குள்ளே என்ன இருக்கோ அதுதான் வெளிப்படுது. நம்முடைய மனதில் மலர்கள் இருந்தால் மலர்களை பார்க்கிறோம். நம்முடைய மனம் முழுக்க முட்களாக இருந்தால் முட்கள் தான் நம்முடைய கண்ணுக்கு புலப்படுகிறது. இன்னைக்கு மனுஷனுக்கு நீரிழிவு நோயிலிருந்து, நெஞ்சு வலியிலிருந்து பலவிதமான வியாதிகள் வருவதற்கு காரணம் உடல் சார்ந்த பிரச்சனையால் கிடையாது, மனம் சார்ந்த ஒரு சமநிலைத்தன்மை இல்லாததுதான் காரணங்கிறாங்க. இப்போது ஒரு நாள் முழுக்க நல்லதை மட்டுமே பேசி சக மனிதர்களை பற்றி நல்ல வார்த்தைகளை பற்றி மட்டுமே நான் பேசுவேன் அப்படின்னு ஒரு நாள் நம்ம தீர்மானம் பண்ணிக்கிட்டு அன்னைக்கு இரவு தூங்க போனால் அந்த உறக்கம் அப்படிங்கிறது அவ்வளவு இனிமையானதாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. நாம் தொடர்பு படுகிற ஒவ்வொரு மனிதனிடமும் நாம் எப்படி நடந்து கொள்கிறோம் அப்படிங்கிறது மிக மிக முக்கியம். அதன் மூலமாக நம்மையே நம்மளால் கழுவி கொள்ள முடியும். அதனால தான் சிறு வயதிலேயே நமக்கு சொல்லிக் கொடுக்கறது என்னன்னா, உனக்கு நீ எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் நீ சந்திக்கிற நாலு பேர் முன்னாடி நீ நல்லபடியாக நடந்து கொள் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நமக்குள்ள சின்ன வயசுலேருந்தே திணிக்கிறாங்க. அதனால் நல்லதை மட்டுமே பேசுவோம், நல்லதை மட்டுமே பரப்புவோம், என்றைக்கும் நல்லது மட்டுமே நடக்கும்.